வணக்கம். புதுமை பெண். நன்னெறியும் உயர்ந்த கோட்பாடும் கூடிய மன உறுதியும் தளராத துணிச்சலும் ஆழ்ந்த ஞானமும் புதுமை பெண்ணின் அடையாளங்களாயிருப்பதை கண்குளிர கண்டீரோ. யார் இந்த புதுமை பெண்? உயிரோட்டமாய் அவளின் வாழ்வியல் நெறிமுறைகளாவன. சுயமரியாதையாகிய தன்னை உணர்ந்து பிறரையும் உணர்ந்து மதித்து நடப்பது, தனக்கான வரையறையை வகுத்து கொண்டு லட்சிய பாதையில் தொடர்ந்து பயணிப்பது. புதுமை பெண்ணினுடைய பார்வை சீரியதாக, அதாவது பாதகம் செய்ய நினைப்போரை பயம் கொள்ள செய்ய வேண்டும். ரௌத்திரத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நியாயமான கோபத்தோடு வாழ பழகிக்கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டும். நல்ல சிந்தனைகளை தரக்கூடிய புத்தகங்களை படித்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். தன் மீது பொறாமை கொள்பவர்களை கண்டால் கண்டு கொள்ள வேண்டாம் மற்றும் அவர்களினுடைய மனம் மாற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். பாதகம் மற்றும் வஞ்சகம் செய்வோரை கண்டால் நியூட்டனின் மூன்றாம் விதிப்படி ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு என்பதை நிரூபித்து விட வேண்டும். பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும். ஒரு புதுமை பெண் தான் பாடங்களில் படிக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் பகுத்தறிவோடு சிந்திக்காமல் வாழ்வியல் சார்ந்த அனுபவங்களையும் பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும். உதாரணமாக ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அந்த இடம் எதுக்குமே பயன்படாது. ஆனா ஒரு புதுமை பெண் என்ன நினைக்கிறா அப்படின்னா, அந்த இடத்தை நம்ம தூர்வாரி நீர்நிலைகளாக ஆக்கிவிட்டோம் அப்படின்னா பல பறவைகளுக்கு வாழ்விடமாகவும் மனிதர்களுக்கு பயன்படக்கூடிய இடமாகவும் இருக்கும் அப்படின்னு ஒரு புதுமை பெண் சிந்திக்கிறார், அதை செயல்படுத்துகிறார். அப்போ ஒரு புதுமை பெண்ணினுடைய அந்த மனம், அந்த திடம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த திடமான மனது தொலைநோக்கு பார்வையோடு கூடிய பகுத்தறிவோடு இருக்க வேண்டும்.
ஒரு சொல் செயலாகிறது, அந்த செயல் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக ஆகிறது. ஒரு இடத்தில் ஒரு புதுமை பெண் உருவாகிறாள் அப்படின்னா அந்த இடத்துல பல புதுமை பெண்கள் உருவாகுவார்கள் என்ற அர்த்தம். அப்போ ஒரு புதுமை பெண்ணினுடைய கடமை தான் ஒரு புதுமை பெண்ணோடு இருப்பது மட்டுமல்லாமல் மற்ற அனைவரையும் புதுமை பெண்களாக உருவாக்குவதுதான் அவளின் தலையாய கடமை. மகிழ்ச்சி, வணக்கம்.